வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெற்றி கிட்ட எந்த வார்த்தையும் வந்து சொல்லாமல் அங்கே நம்ம துளசி வந்து வீட்டை விட்டு போயிடலான்னு முடிவு பண்ணுறாங்க. எனக்கு ஒரு இடத்துல கண்டிப்பாக வேலை வந்து கிடைக்கும், என் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போயிடலாம். அபிராமிலேருந்து மீனாட்சிலேருந்து இது மாதிரி ரொம்பவே வந்து தப்பு தப்பாக பேசுகிறாங்க. நம்ம குழந்தைக்கு முதல்ல சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டு இப்பயே கிளம்பலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அம்மா என்னம்மா ஆச்சு, வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஏம்மா என்னை பற்றி இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, உன்னை பற்றியெல்லாம் அவங்க எதுவும் பேசலை அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறப்ப, இல்லைம்மா அவங்க எல்லாரும் என்னை பற்றி தான் பேசுகிறாங்க, நீ நானும் வெளியில் வந்து போகிறோமா, இனிமேட் நம்ம இந்த வீட்டில் இல்லை. ஏம்மா வெற்றி அப்பாவுக்கும் உனக்கும் பிரச்சனையா, அவர் நல்லவர் தானே? ஆமாம் அவர் நல்லவர், அவர் மட்டும் நல்லவராக இருந்தால் போதுமா, சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கள பற்றி எதுக்கு பேசிட்டு, இனிமேட்டுக்கு நீயும் நானும் வேற ஒரு வீட்டுக்கு போகிறோம், அங்கே பாட்டி இருப்பாங்களாங்கிற மாதிரி கேட்குறாங்க. பாட்டியெல்லாம் அங்கெல்லாம் இருக்க மாட்டாங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிம்மா உன் விருப்பம்மா, ஆனால் நீ இல்லாத இடத்துல என்னால் இருக்கவே முடியாதுமா, தயவு செஞ்சு அதை மட்டும் புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஃபீல் பண்ணி நம்ம தியா அழுகுறாங்க. கண்டிப்பாடா நீ இல்லாத இடத்துலையும் என்னாலையும் இருக்க முடியாதுன்னு நம்ம துளசியும் விட்டு கொடுக்காம அப்படியே பையை தூக்கிக்கிட்டு அப்படியே வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. வெற்றி வந்து வீட்டுக்கு வெளியே வந்து இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் துளசி முடிவு எடுத்திருக்காங்கன்னு சுத்தமாக தெரியவே தெரியாது. மீனாட்சி வந்து நக்கல் அடித்து பேசுகிறாங்க. பரவாயில்ல துளசி, நேத்தி நாங்கள் எல்லாரும் பேசின பேச்சுக்கு அதுக்குள்ளேயே ரோசப்பட்டு போகிறேன்னா உன்னை விட்டா வேறு யார் இப்படியெல்லாம் முடிவெடுப்பா, நான் தான் கிளம்பிட்டேன்ல, எதுக்காக என்கிட்ட இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? நமக்கு சுத்தமாக நம்பிக்கையே இல்லை, அவள் எப்படி இருந்தாலும் பின்பக்கமாக வந்துடுவா இந்த வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படின்னு சொல்லி இந்த வீட்டை விட்டு அவள் போகலான்னு சொல்லி முடிவெடுத்துட்டானா கண்டிப்பாக போயிடுவா அத்தை. உங்களுக்கு துளசியோட ரோசத்தை பற்றியெல்லாம் புரியவே புரியாது, வெற்றியோட வாழ்க்கையில் நல்லது நடந்திருக்கு, சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி மீனாட்சி யோசிக்கிறப்ப வெற்றி வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. என்ன ஆச்சு துளசி, எங்கே போகிறீங்க, என்கிட்ட கூட எந்த வார்த்தையும் சொல்லாமல் அப்படின்னு சொல்லும்போது, கொழுந்தனாரே எதுக்கு தேவையில்லாமல் வந்து பேசுகிறீங்க, உங்ககிட்ட சொல்லாமல் அவள் இங்கேருந்து போகிறான்னா உங்களை புருஷனாக ஏற்றுக்கிறாவே தெரியல, உங்களுக்கு திவ்யா தான் மனைவி, அவள் தான் இன்னமும் உங்களுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கா, நீங்கள் தான் துளசி கழுத்தில் தேவையில்லாமல் தாலி கட்டிட்டீங்க, அதனால தான் அவங்க உங்ககிட்ட கூட சொல்லாமல் இங்கேருந்து கிளம்புறாங்க, புருஷங்கிட்ட கூட எதுவும் சொல்லாமல் கிளம்புறியா, எனக்கு சந்தோஷம்தான், ஆனால் பாத்தியாடா உன் மனைவி பண்ணுற காரியம்லாம் எப்படிம்மா இத்தனை நாள் வரைக்கும் பிடிக்காத மருமக இன்றைக்கி திடீர்னு என்னோட மனைவின்னு சொல்லி உரிமையாக பேசுகிறீங்களே, அவங்க வீட்டை விட்டு போகிறாங்கன்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்ததுனால என்னோட மனைவி வந்து என் பேச்சு கேட்காம போயிட்டாங்கன்னு சொல்லி சண்டை மூட்டி விடலான்னு பார்க்குறீங்களா, எதுக்காக போகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏன் வெற்றி சொல்கிறீங்க, எனக்கு என்னோட குழந்தையோட சந்தோஷம்தான் முக்கியம். மேடம் நீங்கள் பேசுகிறது எனக்கு கோவத்தை ஏற்படுத்துறது, ஏன் என்ன ஆச்சு வெற்றி, ஏன் கோவப்படுறீங்க? பின்ன உங்களோட குழந்தைங்கன்னு சொல்கிறீங்க, அப்போனா எனக்கு யார்? நான் தான் தியாவோட அப்பா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்களுக்கு மட்டும் குழந்தைன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு மேடம். இது மாதிரிலாம் ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா நான் யோசிப்பேனா யோசிக்காமல் இருப்பேனா? தயவு செஞ்சு எனக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் அவகாசம் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்தையும் மாற்றி காட்டுறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே மீனாட்சி வந்து யோசிக்கிறாங்க, அச்சச்சோ துளசி வெளில போகிறா, நம்மளை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு திருப்பி அடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. அப்படி இருக்கும்போது அவளே இந்த வீட்டை விட்டு போகிறான்னா நிச்சயம் ஈஸ்வரமூர்த்திக்கு என் புருஷனுக்கு நல்லபடியாக வந்து ஒரு அங்கீகாரம் கொடுப்பாருன்னு யோசிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக துளசி இந்த வீட்டில் இருந்தால் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏன் குழந்தனாரே இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? இப்போ தான் துளசி நல்ல முடிவாக எடுத்திருக்கா, அவள் வாழ்க்கையில் அவள் இண்டிவிஜுவலாக தனியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றா, அந்த நிம்மதியை எதுக்கு நீங்கள் கெடுக்கிறீங்கிற மாதிரி யோசிக்கும் போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றி வெற்றிவேல் வந்து பேசுகிறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அண்ணி? உங்கள் வாழ்க்கையிலையும் அண்ணன் விருப்பத்திலையும் நான் தலையிட்டதே இல்லை. நீங்கள் தேவையில்லாமல் முடிவு எடுக்கிறது எங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையை மூட்டுறதுக்காக தெரியுது, அவ்வளோதான் சொல்ல முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னா அமைதியாயிடுறாங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் துளசி தான் முக்கியம்னா பேசிக்கங்க. ஆனால் அவள் ஒரு முடிவு எடுத்துட்டானா யார் பேச்சையும் கேட்க மாட்டா. அப்புறம் உங்கள் சௌரியம்னு சொன்னோன்னா ஈஸ்வரமூர்த்தி வந்து வராங்க. என்ன இங்கே நடக்குது? அம்மாடி நீ இந்த வீட்டை விட்டு போனால் அது சரி வராதுமா, அப்புறம் பேசின வாயெல்லாம் அப்புறம் மாற்ற முடியாது, இதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சு தான் நீ போனேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. மாமா உங்கள் தொழிலுக்காக நான் போனேன், பேசினேன், ஆதரவு திரட்டினேன், எல்லாம் ஓகே தான். ஆனால் நான் இனிமேட்டு இங்கே இருக்கக்கூடாது மாமா, அது சரிப்பட்டு வராது. உங்களோட முடிவுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் உங்களுக்கு சாதகமாக நடந்தால் பரவாயில்ல. என்ன உங்கள் குடும்பத்தில் யாருமே மதிக்கிறதில்ல, எப்படா இந்த வீட்டை விட்டு போவாங்கன்னு வெற்றியை தவிர எல்லாரும் யோசிக்கிறாங்க. உங்களை பற்றி எனக்கு தெரியல மாமா, நீ இந்த வீட்டுக்கு அவ்வளோ நல்ல காரியம் பண்ணியிருக்கம்மா. அப்படி இருக்கும்போது நான் எப்படிம்மா உன்னை விட்டு கொடுக்க முடியும்? ஏண்டா இதெல்லாம் உனக்கு சொல்லி தான் தெரியணுமான்னு ஈஸ்வரமூர்த்தி சாதகமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்னங்க இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு தெரியும், அமைதியாரு. தேவையில்லாமல் யாரோட மனசையும் காயப்படுத்துறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அபிராமி? வாய் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன வேணான்னு பேசுறியா? அப்போனா உனக்கும் நம்மளோட ஆப்போசிட் டீமில் இருக்கிறவங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? வீடுன்னு இருந்துச்சுன்னா நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஒருத்தரை என்றைக்கும் இன்னொருத்தர் விட்டு கொடுக்கக்கூடாது. குடும்பம்னா அமைதியாக இருக்கணும், சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்னமோ ஒன்று பண்ணுங்க. என்னடா உன் மாமனார் வந்து இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இன்னமும் உன்னோட பொண்டாட்டி எந்த விதமான முடிவு எடுக்க மாட்டேங்கிறா. மேடம் என்னை நம்புறீங்களா இல்லையா? நான் உங்கள் கழுத்தில் சம்மந்தமே இல்லாமல் உங்கள் கிட்ட வந்து அனுமதியே கேட்காம தாலி கட்டியிருக்கலாம். ஆனால் அந்த தாலியை நீங்கள் மதித்து இத்தனை நாளாக சுமந்துக்கிட்டு இருக்கீங்களே, அதுக்காவது எனக்கு கொஞ்சம் ஒரு சந்தர்ப்பத்தை வந்து கொடுங்க. உங்கள் மனசில் நான் இடம் பிடிக்கிறதுக்காக பேசுகிறேனோ இல்லையோ, தியாவும் என்னோட பாப்பா தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது. கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு நான் ஆதரவாக முடிவெடுக்கிறேன்னு நினைக்காதீங்க. தியா சொல்லட்டும், இந்த வீட்டில் என்ன அவ அப்பாவாக ஏற்றுக்கிறாளா இல்லையான்னு கேட்கட்டும். எப்போ பார்த்தாலும் நீங்கள் தான் அம்மா அம்மான்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப தியா இங்கே வாங்கலேங்கிற மாதிரி சொன்னோன்னே அம்மாவை பார்க்குறாங்க. சரி போங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கீங்களா, என் கூட இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது இதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக தோணுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா நீங்கள் உங்கள் அம்மாவை எப்படி கூப்பிட்றீங்க? துளசியை துளசி அம்மான்னு கூப்பிட்றீங்க. அப்போனா நீங்கள் என்னை எப்படி கூப்பிடணும்? வெற்றி அப்பான்னு தானே கூப்பிடணும். நீங்கள் அப்பான்னு கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக துளசி இந்த வீட்டில் இருப்பாங்க. அப்புறம் உங்கள் சௌரியம், நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன். உங்களுக்கு நான் அப்பாவாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். நான் அன்பு பாசம்லாம் எவ்வளோ காட்டியிருக்கேன், தயவு செஞ்சு அதெல்லாம் யோசித்து பார்த்து ஒரு முடிவுக்கு வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, எப்படியோ குழந்தை வேணான்னு சொல்லிடுச்சுன்னா துளசி மாட்டுக்கு இந்த வீட்டை விட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லி மீனாட்சி யோசிக்கிறப்ப என்ன சொல்லுவாங்கங்கிற மாதிரி ஆர்வமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா அப்பா வந்து ஃபீல் பண்ணுறாருமா, அப்படி இருக்கும்போது ஏம்மா நம்ம இந்த வீட்டை விட்டு போனோம்? அப்பா தான் ஒரு நாளுக்குள்ளே நடந்ததெல்லாம் மாத்துறேன்னு சொல்கிறாங்கல்லம்மா, ஏம்மா நீ கஷ்டப்படுத்துகிற எல்லாரையும்? நம்ம எங்கம்மா போவோம் அப்பாவை விட்டுட்டு? நீ அப்பாவை விட்டுட்டு வர்றது தப்பு தானே அப்படின்னு சொன்னோன்னே, அதான் குழந்தையே சொல்லிடுச்சுல்ல மேடம், தியாக்காவை தானே நீங்கள் எல்லாத்தையும் பொறுத்துக்கிறீங்க, எனக்காக ஒரு நாள் பொறுத்துக்க மாட்டீங்களா? நான் இந்த விஷயத்த சமாளித்து உங்களுக்கான கௌரவத்தையும் தியாவோட அங்கீகாரத்தையும் வாங்கி தரலனா தயவு செஞ்சு நாங்களே நானே உங்களை எங்கே கொண்டு போய் விடணும்னு சொல்லுங்கள், அங்கே கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டுக்கே வர வேணாம், எனக்காக இந்த ஒரு நாள் மட்டும், அதுவும் இன்றைக்கி மட்டும் பொறுத்துக்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி வெற்றி, உங்களுக்காக நான் பொறுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. தியாக்கும் சந்தோஷம் தாங்கலை, நம்ம துளசிக்கும் சந்தோஷமாக இருந்தாலும் வெற்றியால் என்ன செய்ய முடியும், அதுவும் அவங்க அபிராமியை மீறி அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, என்னடா என்னடா காரியம் செய்யலான் இருக்க அம்மா, இவ்வளோ நேரம் ஏன் மனைவின்னு சொன்னப்ப நீ வந்து சந்தோஷப்பட்ட அவங்க வீட்டை விட்டு போகிறாங்கன்னு, இப்போ துளசி வந்து வீட்டுக்குள்ளே தான் இனிமேட்டு இருக்க போகிறாங்கன்னு சொன்னோன்னே திருப்பியும் வந்து மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, டேய் நீ என்ன செய்கிறியோ செஞ்சுக்கடா அப்படின்னு சொல்லும்போது, வெற்றி துளசியை எக்காரணம் கொண்டும் விட்டுறாத, அவர் ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, சிவராமனுக்காவையாவது நம்ம ஒரு நல்ல முடிவாக வந்து எடுக்கணும், நீ என்ன முடிவு எடுத்தாலும் நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்ப்பா அதுக்கேற்ற மாதிரி தான் நானும் முடிவு எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம வெற்றியும் துளசியும் யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.